லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெஜின் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் உங்கள் அபிமான இறங்குகிறேன் தமிழ் மக்களே உங்களிடம் கடந்த எழுபது எண்பது ஆண்டுகளில் ஒரு அறுபது ஆண்டுகள் பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருக்கிறேன் சில விஷயங்களை பயிரும் அது கஷ்டமாக கஷ்டமாக அவருக்கு எனக்கு நான் ஊரில் இருக்கும்போது அவருடைய ரசிகன் இவரை தேடிக்கும் சென்னைக்கு வந்த அவருடைய நண்பராகிட்டு அத்தகைய கொடுக்கணும் எனக்கு இருக்கு அவருக்கு எனக்கு ஒரு ஐயோ நீ போயிட்டு நான் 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 போயிட்டு நான் நீ அப்படின்னு வரும் அதுக்கு கஷ்டமாக நான் சிவனுக்கு எதோ போயிட்டேன் போகிறதுக்கு முன்னாடி இவரை பார்த்துட்டு போயிடுற புஷ்பாக போ ஒரு சிறகு தண்ணி ஊற்றுங்க ஒரு சிறகு தண்ணி அவர் வாயில் விட்டு போயிட்டேன் அங்கே இந்த செய்தி கேட்டு கேட்ட ஓடிவரை மயானத்தில் யாராவது அவர் சொன்ன வார்த்தை நீ நான் போன நீ தூக்குவ நீ போன நான் தூக்குவேன்னு சொன்னேன் எல்லாருக்கும் தள்ளி விட்டுட்டு கடைசியாக அதை நான் செஞ்சேன் தள்ளிவிட்டேன் நண்பனா மிக பெரிய எக எனக்கு தெரியாது அந்த ஒரு சிரிப்பு வய கிடையா அப்படின்னு அது எவனுக்குமே அந்த அழகிய சிரிப்பு நான் அவருடைய ஒவ்வொருத்தையும் நான் படிக்காத அளவுக்கு அவர் படிச்சிருக்காரு ஆனால் என்னை தூக்கி வச்சு எந்த மேடையிலும் பாரதி ஒன்றும் கைவிட மாட்டேன்னா உன்னை கைவிட மாட்டேன் அந்த நட்பு இதுக்கான கஷ்டமா அது மீடியாவில் பேசும்போது கஷ்டம் ஏன்னா ஆளை சொல்லிடும் அப்போ இது ஒரு நியூஸாக போட்டு அழுகு நான் உள்ளேதான் வச்சுக்க முடியும் மிகப்பெரிய கே பாலச்சந்திரி இணையா இன்னொன்னு எந்த ஆண்டுகளையும் நம்ம சொல்ல முடியாது அந்த பேரை கேட்டவுடைய தமிழ் விழுந்து நிற்கிற மாதிரி பாலச்சந்திரன் கே பாலச்சந்திரன் கொள்ளை கடிச்சுக்கிட்டு நேரத்தை கடிச்சுக்கிட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பாக மயா அது இது கிடைக்க கஷ்டம் ஆனால் நான் என் கடமை நான் செஞ்சுட்டேன் கடைசியில் அவர் செய்ய முடியாது போயிட்டார் இல்லைன்னா அவர்தான் இருந்த எனக்கு என் கடைசி காலத்தை முடித்து வைக்க வேண்டிய பாலச்சந்தருக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இருந்த நினைவு நாள் மிகச் சிறப்பாக செய்வார் தமிழ் துறையுலக ஒரு மிகப்பெரிய அறிவாளி அறிவு ஜீவன் ஒவ்வொரு திங்க் நுணுக்கமாக பார்ப்பார் இப்பட் மாதிரி அப்படியே சினிமா திரைப்பட மனிதனை நீங்கள் சந்திக்கவே முடியாது அவருடைய நினைவு நாள் நினைக்கும் போது போகலாமா என்னாமா போனோம் ஏதாவது அழகு குறிச்சோம் யோசித்து என் நண்பன் மோர் தன் த டைரக்டர் அவரு கூட இருப்பார் என்னென்ன மட்டத்திலையும் என்னை கைவிட மாட்டார் அவர் இதை கேட்டுட்டு இருக்கிறார் பாரதி எனக்கு சுகமாதிரி பேசிய ஹோல் துறையுலகமே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அவருக்கான நினைவு நாளை நம்ம ஒரு குறிப்பிட்ட வட்டத்தில்

அதே மாதிரி நானும் போனவரைக்கும் நல்லாண்டு போனோன்னு கையவர் ஒரு அற்புதமானவன் அப்படி பிறந்தநாள் தமிழ்துறையும் எத்தனை ஆண்டு ஆனாலும் இனி எத்தனை ஜென்மங்கள் வந்தாலும் ஒரே ஒரு மனிதனை மறக்க முடியாது மறக்க முடியாதான் பாரஸ் சுத்தமானவர் தெளிவானவர்

சட்டம் மிகப்பெரிய சட்டம் சட்டாமலை மிகப்பெரிய வாத்தியா எங்களுக்கெல்லாம் ரொம்ப அவரை பார்க்கறதுக்கு இந்த ஊருக்கு வந்தேன் இப்ப நீடின குழம்பு பார்க்க வந்து அவனுக்கு ரொம்ப நட்பாயிட்டேன் அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் நான் அழிச்சாச்சி நான் எந்த ஃபங்க்ஷனாக இருக்குதுங்களா முதல் என்ன கூடுவார் அதுக்கப்புறமா கூப்பிட்டு என்ன சொல்றதுக்கு தெரியல தெருவத்தில் அவருக்காக ஸ்டெப் எடுத்து அவருடைய பெயரை நினைத்து நினைத்திருக்குமாறு இந்த பெயர் சுற்ற வேண்டும் அவருக்கு சிலை எடுக்கலாம் அரசு சார்பில் ஸ்டாலின் நினைச்சா உதயநிதி ஸ்டாலின் திரைப்படத்தை யாருக்கும் செய்வதில்லை ஊரில் அவருக்கு செய்கிற அந்த போராட்சிங்கிறது இன்னும் கடலூர் வருஷங்கள் இப்போல்ல தலைமுறைக்கு பெயர் கலவரம் கஷ்டமாக இருக்குது

ஆலோர்பட்டு சதுக்கத்தில் இருக்கக்கூடியதுக்கு திரு கே பாலச்சந்தர் அவர்களுடைய பெயரை சூட்டுறதுக்கு அந்த சிக்னலில் இருக்கக்கூடிய அந்த ஆயிரம் சதுரடி பரப்பளவில் இருக்கக்கூடிய அந்த புல்வெளி இருக்கக்கூடிய குட்டி பார்க்குக்கு கே பாலச்சந்தர் அவர்களுடைய பெயரை சூட்டுவதற்கு அரசாங்கம் அரசாணை வெளியிட்டிருக்கிறது அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த பிறந்த நாளை நம்ம எல்லோரும் இப்போ ரொம்ப சந்தோஷமாக முதல்வர் அவர்களுக்கும் மேயர் அவர்களுக்கும் அப்புறம் அதுக்கு காரணமான எம்எல்ஏலேருந்து வேலு எம்எல்ஏ பூச்சி முருகன் எல்லாருக்கும் நம்ம வந்து தேங்க் பண்ணி கூடவே ஒரு குட்டி கோரிக்கையையும் ஐயா பாரதிராஜா அவர்களுடைய தலைமையில் வைக்கிறோம் அந்த சதுக்கத்திலேயே நம்ம வந்து ஒரு பாலச்சந்திரவர்களுடைய திருவுருவச் சிலையை அவருடைய சிலையையும் அங்கே வைக்கிறதுங்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும் இதுதான் முதல்வர் அவர்களுக்கும் நம்ம அரசுக்கும் நம்ம வைக்கிற கோரிக்கை இந்த பிறந்தநாளை முன்னிட்டு அதை திரு பாரதிராஜா அவர்களுடைய தலைமையில் இப்போ இங்கே வந்திருக்கிற இந்த பிறந்தநாள் கொண்டாடுற அவங்க குடும்பத்தை சேர்ந்த புஷ்பா அவர்கள் இருக்காங்க டேரக்டர் சரண் வந்திருக்காரு எல்லாருமா சேர்ந்து நாங்கள் எல்லோரும் வந்து வைக்கிற ரிக்வஸ்ட்டு தயவு செய்து பாலச்சந்திரைய சிலையும் அங்கே வைக்கிற போது அது இன்னும் சிறப்பாக இருக்கும் அதை தான் பாரதிராஜ சார் அவர்கள் உங்கள் கிட்டே இப்போ ஒரு கோரிக்கையாக வைக்கிறாங்க பாலசிங்க நினைவாற்றலில் எத்தனை தலைமுறை இருந்தாலும் அந்த இடத்தை ஆளுவப்பட்ட இடத்தை கிடக்கும்போது நிமிர்ந்து பார்த்து பாலச்சந்திரருக்கு அந்த தேவகிறது அந்த கால ஏற்பாடை இந்த அரசு அங்கு ஒரு சிலையை நிறுவி எங்களுக்கு ஒரு கௌரவப்படுத்த வேண்டும் அது தமிழக அரசுக்கு அது ஒரு பெருமை ஏன்னா ஒரு சினிமா கலைஞர் நான் அரசியல்வாதிகளில் தலைவர்களுக்கு செலவு பார்த்தா ஒரு சினிமா கலைஞர் சிலை வைக்கிறது சாதாரண அதுக்கு முதல்வர் அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டுகிறோம் அதை கடக்கும்போது ஒவ்வொருத்தரும் பாரத சந்திர நினைவு உதவியும் அதற்கான ஏற்பாடுகள் இப்போ இந்த ஒரு நிமிஷம் இப்போ வந்து இந்த விஷயத்தை முன்னெடுத்தது வந்து பாலச்சந்தர்கள் ரசிகர் சங்கம் இப்போ அதோட செயலாளர் பாபு இருக்கார் இப்போ இந்த நாங்கள் எல்லோரும் பாலச்சந்திர ரசிகர்னா யார் அவங்க பொண்ணாக இருக்கலாம் ஆனால் அவங்க முதல்ல பாலச்சந்தர் ரசிகர் கந்தசாமி சார் பாரதி ராஜா சார் தான் தலைவர் நிஜமாக பாலச்சந்திர ரசிகர் கரெக்டாக சார் ஸோ நாங்கள்லாம் நான் டேரக்டர் வசந்தே நான் பாலச்சந்தரோட ஃபேன் ஃபேன் இல்லை ஏசி அப்படி சொல்லணும் அவ்வளவு அவர் மேலே ஒரு விருப்பமும் காதலும் கொண்ட ஒவ்வொரு இயக்குனரும் மணிரத்னம் அவர்களாக இருக்கட்டும் அது வந்து இப்போ எந்த டேரக்டர் நீங்கள் சொன்னாலும் மகேந்திரன் சார்லேருந்து பாலுமேந்திரா சார்லேருந்து அத்தனை பேருமே நாங்கள் ஃபேனுன்னு சொன்னேன் ஒரு தமிழ் சினிமாவின் ஒரு முகம் அப்படின்னா அது கே பாலச்சந்திர அவர்கள் தான் அவருக்கு ஒரு இந்த சதுக்கத்துக்கு கொடுத்ததற்கு மிகச்சிறந்த நன்றியை தெரிவித்து ஒரு சிலையையும் வைப்பதற்கு அனுமதியை நாங்கள் வந்து இப்போ அரசுக்கிட்ட கேட்க போகிறோம் கேட்க போகிறதே இந்த பிறந்தநாளை முன்னிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக நாங்கள் வந்து இங்கே உங்கள் கிட்டே தெரிவிக்கிறோம் பாரதிராஜா சார் அவர்கள் தலைமையில் என்னை பற்றி அண்ணன் முன்னால் ஒரு வார்த்தை சொல்கிறேன் பதினாறு வயது நிலையில் ஃபஸ்ட் காப்பி ஆகும் போது இங்கே இருக்கிற தேனாம்பேட்டை இளம்மின் காலனியில் வந்து பார்க்கும்போது முத அண்ணன் கூட நாங்கள் தான் நான் தான் கூட இருந்தேன் அவருக்கு வீடு எடுத்து கொடுத்து எங்கள் அப்பா அம்மாலாம் சொல்லி இவருக்கு முழுக்க முழுக்க நான் அப்போலாம் குட்டி பையன் அதுக்கப்புறம் அவர் கூட இருந்த எல்லாம் பண்ணியிருக்கும் போது நான் கேமரா அசிஸ்டண்டாக ஃபோக்கஸ் அசிஸ்டண்ட்டாக போகும்போது சிகப்பூர் ரோஜாக்களில் கமலோடைய ஃப்ளாஷ்பேக்கு என்னை நடிக்க கூப்பிட்டாரு அப்போ அக்கா வேணான்னாங்க காதல் ஓவியம் படத்துக்கு மைசூரில் நான் ஃபோக்கஸ் அசிஸ்டண்ட்டாக போயிருந்தேன் அப்போது பிரேக்கில் எனக்கே தெரியாமல் டேரக்டர் சொல்லி என் சட்டையெல்லாம் கிழிச்சு ஜம்ப் இதெல்லாம் போட்டு என்னை வந்து ஹீரோனி ஹீரோ வந்து கண்ணுக்கு தெரியாது ராதாவை தூக்கிட்டு போனோம் கஞ்சா சாமியாருங்களா அதில் மணிவண்ணன் நான் தனபால்லாம் ஆக்ட் பண்ண வச்சு என்னை போ எனக்கு ரொம்ப பெருமை இயக்குநர் சிக்கிற படங்கள்லேயும் டைரக்டர் என்னை வந்து நாலஞ்சு படத்தில் நடிக்க வச்சுருக்காரு உனக்காக எழுதின சீன் அண்ணன் இந்த மாதிரி சொல்லி எனக்கு அந்த படத்தில் ஒரு முழு கேரக்டரை கொடுத்தார் அதில் தான் இந்த மூக்கு ராதாவும் மணி ஒன்று அடிச்சு உடச்சி ரத்தம் வரும்போது அப்படியே மாரில் அணைச்சி யார்ட்டு போய் சொல்லாதுன்னு சொன்னார் பெருமையை பேச ஆரம்பிச்சா என்னை கூட நடிக்க கூப்பிட்டுருக்காரு கண்டிப்பா பாரதி ராஜா சார் வந்து பால் அக்சிடண்டா இருக்கும் இருக்கும்போதே கூப்பிட்டுருக்காரு இல்லை நிறைய பேர் பாலச்சந்திர சார் நிறைய பேர் நடிக்க சான்ஸ் கேட்டிருக்காங்க நாங்களாம் கூட ஒர்க் பண்ணும்போது இருக்கிறவங்கள நடிக்க வச்சவர் கேபி சாரும் அண்ணனும் தான்

கேபி சாரோட வாழ்க்கை வரலாறு படமாக எடுக்கிற திட்டம் இருக்கான்னு கேட்குறாங்க கண்டிப்பாக அது வந்து ஒரு எல்லாருக்கும் கண்டிப்பாக அது விஷயமா நாங்கள் வசந்த் சார் புஷ்ப மேடம் எல்லாம் கலந்து பேசி கண்டிப்பாக ஒரு மிகச்சிறந்த படமாக அது வரணும் பாலச்சந்திர அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக விரைவில் நிச்சயம் வரும் அதுக்கான ஒரு நல்ல முடிவு வரும் இளையராஜாவுக்கு எப்படி ஒன்று அது மாதிரி ஒரு படம் எடுக்கிறான் பாலச்சந்திரன் அவ்வளோதான் இன்றைக்கு ஜூலை ஒன்பது இயக்குனர் சிகரம் தாதா சாஹிப் பால்கே அவார்டி கே பாலச்சந்தர் அதாவது எங்களுடைய தந்தை அவர்களுடைய தொண்ணூத்தி ஐந்தாவது பிறந்த நாள் இன்றைக்கு வந்து ஒரு மிக முக்கியமான சந்தோஷமான விஷயத்தை நான் வந்து இந்த கூட்டத்தில் இப்போ சொல்றேன் அதாவது இங்கே ஆழ்வாரப்பேட்டையில இருக்கிற டிராஃபிக் ஐலேண்டு அதை வந்து கே பாலச்சந்தர் நினைவு சதுக்கம் அப்படிங்கிற பெயர் மாற்றம் செய்வதற்கு அரசு வந்து ஆணை அணித்து அணித்துள்ளது இதற்கு வந்து மிகவும் பாடுபட்ட கே பாலச்சந்தர் ரசிகர்கள் சங்கம் சார்பாக அதோட செக்ரட்டரி பாபு தலைவர் ராஜேஷிலிருந்து அந்த டோட்டல் குழுவுக்கும் எங்கள் கவிதாலயா நிறுவனம் சார்பாக இதற்காக உழைத்த எல்லாருக்கும் மற்றும் அவருடைய ரசிகர்கள் எல்லாருக்கும் அவருடைய அசிஸ்டன்ஸ் எல்லாருக்கும் இந்த சமயத்துல நான் நன்றி சொல்றேன் இதற்கு மிகப்பெரிய நன்றி வந்து முதல்ல நம்ம சிஎம் அவர்களுக்கும் இதனை வந்து அழகாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்த மேயர் பிரியா அவர்களுக்கும் பூச்சி முருகன் அவர்களுக்கும் இந்த சமயத்தில் என்னுடைய நன்றி என் குடும்பத்தின் சார்பில் எங்களுடைய நன்றியை நான் சொல்ல நான் கடுமைப்பட்டுள்ள வாரிலேன் அதே மாதிரி எம்எல்ஏ தாய் வேலு அவர்களுக்கும் இந்த சமயத்தில் நான் நன்றி கூடுறேன் இது எங்கள் குடும்பத்துக்கும் சரி கே பாலச்சந்தருடைய திரைப்பட வரலாறுக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை ஒரு மைல்கல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஒரு ஆழ்வார்பேட்டை சதுக்கங்கிறது அதாவது அவர் எவ்ரிடே ஆஃபீஸ்க்கு வீட்டிலிருந்து அலுவலகம் செல்லும் பாதையை ஆழ்வார்பேட்டை வழியாக தான் போறார் ஸோ அந்த இடத்தில் அவருக்கு ஒரு சிலையும் வைக்க வேண்டும் அந்த சிலையின் பக்கத்தில் இந்த சதுக்கத்துக்கான போர்டையும் நாங்கள் வைக்கணுங்கிறது எங்களுடைய ஆசை அதையும் நிறைவேற்றுமாறு நாங்கள் கூடிய சீக்கிரம் கேட்டுக்கொள்கிறோம் தேங்க்யூ ஸோ மச் இன்னைக்கு வந்து என்னுடைய குருநாதர் சரணோட குருநாதர் எங்கள் குருநாதர் கே பாலச்சந்தர் அவர்களுக்கு தொண்ணூற்றி ஐந்தாவது பிறந்தநாள் இதை வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக இருக்கிறது அவர்கிட்ட வந்து பல வருடங்கள் வந்து ஒளிப்பதிவு துறையில் உதவியாளராக வேலை பார்த்த இந்த பாபு இவர் தான் வந்து பாலச்சந்தர் ரசிகர் சங்கத்தினுடைய செயலாளர் ராஜேஷ் நடிகர் ராஜேஷ் அவர்கள் தலைவராக இருக்கார் அவருக்கு வந்து தமிழ்நாடே ரசிகர்கள் தான் நம்ம ஒவ்வொருத்தரும் அவருடைய ரசிகர்கள் தான் எனக்கு சரணுக்கெல்லாம் கிடைச்ச அதிர்ஷ்டம் அவர்கிட்ட நாங்கள் ஹஸ்டண்ட்டாகவும் வேலை பார்த்தோம் இந்த நேரத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயம் இந்த ஆளுவர்பேட்டை அந்த டிராஃபிக் இடத்துக்கு வந்து பாலச்சந்தர் சதுக்கம் அப்படின்னு ஒரு பேரு கே பாலச்சந்தர் சதுக்கம் அப்படின்னு ஒரு பேரை வைக்கிறதுக்கு மிகப்பெரிய விஷயத்த செஞ்சிருக்கிற தமிழக முதல்வர் அவர்களுக்கும் மேயர் பிரியாவுக்கும் எம்எல்ஏ திரு வேலு அவர்களுக்கும் பூச்சி முருகன் அவர்களுக்கும் பாலச்சந்தருடைய ரசிகராக நாங்கள் அத்தனை பேரும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் இது ஒரு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் அந்த இடத்துல அவரோட சிலையை நிறுவனுங்கிறதும் எங்களுடைய விருப்பம் அதுக்கான முயற்சிகளையும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அந்த ஆளுர்பட்ட சதுக்கத்திலேயே ஒரு அவர்களுடைய சிலை வருவது அவ்வளோ முக்கியம் ஏன்னா அது வரலாற்று ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம் பல ஜெனரேஷன்ஸ்க்கு பல டைரக்டர்கள் உருவாவதற்கு காரணமாக இருந்தவர் பாரதி ராஜா சார்லேருந்து மணிரத்னம் சார்லேருந்து அத்தனை பேரும் நாங்கள் டேரக்டர் ஆகிறதுக்கே தான் காரணம்னு சொன்ன கமலஹாசன் அவர்களையும் ரஜினிகாந்த் அவர்களையும் உருவாக்கிய பாலச்சந்திரவர்களுடைய சிலை அந்த ஆளர்பட்டை சதுக்கத்தில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம்னு நாங்கள் எல்லாரும் அவருடைய ரசிகர்களாக விரும்புகிறோம் கலைஞர் அவர்களுக்கும் பாலச்சந்தர் அவர்களுக்கும் இருந்த நட்புங்கிறது ஊர் அறிந்தது இந்த தமிழ்நாடு அறிந்தது அதே மாதிரி அவ்வளவு ஒரு பிரமாதமான ஒரு நட்பு முதல்வர் அவர்களுக்கும் க கேபி சாரோட உண்டு ஸோ விரைவில் அவருடைய சிலை அந்த இடத்தில் வரும் அதற்குமான மகிழ்ச்சியான செய்தியை நாங்கள் அடுத்த ஆண்டுக்குள் உங்களோடு பகிர்வோம் என்கிற நம்பிக்கையில் இப்போது இந்த நடந்த விஷயங்களுக்கு என்னுடைய நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவிச்சுக்கிறேன் முதற்கண் என்னுடைய நன்றியை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் மேயர் அவர்களுக்கும் மற்றும் பூச்சி முருகன் அவர்களுக்கும் எம்எல்ஏ திரு வேலு அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்ன பேசணுமோ அதை எல்லாமே வசந்த் சார் பேசிட்டாங்க புஷ்மா மேடம் பேசிட்டாங்க எனக்கு ஒரு நெகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா காவேரி மருத்துவமனையில் தான் வந்து இயக்குனர் சிகரம் அவரது ஆத்மா பிரிந்தது அந்த இடத்துக்கு எதிரிலேயே இந்த சதுக்கம் வர்றதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான விஷயமாக நான் வந்து பார்க்குறேன் அனைவருக்கும் நன்றி சொல்லுங்கள் சார் இப்போ பாலசங்கர் சார் பெருமை செய்வதில் அவருக்கு ஒரு இது மாதிரி ட்ரிபியூட் மாதிரி பண்ணுறாங்க இதுவங்க எப்போ சார் சிஎம் அது வந்து முழுக்க முழுக்க தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் தான் சேரும் இவங்க வந்து ஒரு அசோசியேஷன் மூலியமாக இவங்க வசந்த் சாரு பாபு அப்புறம் நம்ம நடிகர் ராஜேஷ் சார் எல்லாம் வந்து சிஎம்ஐ பார்க்கணுன்னாங்க சிஎம்ஐ பார்த்தாங்க அதில் அந்த அப்ளிகேஷன்ஸில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் கமல் உடைய மனுக்கெல்லாம் அதில் இருந்து பரிந்துரை அவங்கெல்லாம் எழுதி கேட்டிருந்தாங்க அவருக்கு இருந்த இடத்துல ஒரு நினைவு பேர் வைக்கணும் அப்படின்னு அதே மாதிரி ஒரு ஜியோ இஷ்யூ பண்ணியிருக்காங்க வச்சாங்க ஒரிக்கை ஒரு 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 ஆறு மாதம் முன்னாடி வச்சிருப்பாங்க அந்த ஜியோ ஆல்ரெடி கார்ப்பரேஷன் அப்ரூவ் ஆகிடுச்சு ஏற்கனவே திருப்பி இப்போ ஜியோவாக அது இஷ்யூவாக இருக்குது திருப்பி இந்த ஜியோவை இவங்க அசோசியன் மூலியமாக போய் கார்பரேஷன் கமிஷனரை பார்த்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க ப்ளஸ் அதுக்கு எப்போ சரி எப்போ அந்த பணி தூங்க அது வெரி சூன் ஜியோ போட்டாச்சு அது போட்ட பிறகு அதில் என்ன இருக்குது